வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் தினகரன் குங்குமம் தோழி இதழின் பிரம்மாண்டமான ஷாப்பிங் திருவிழா நடைபெற்று வருகிறது. அரசு கோப்புகள் தேங்கிவிடாமல் இ-ஆபீஸ் வழியாக பணி தொடர்கிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் வருகின்ற 13ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் 462 கோடி ரூபாய் செலவில் 1724 ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்பட உள்ளது என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது இல்லத்தில் கலந்துரையாடினார். கர்நாடகாவில் டெங்கு பாதிப்பு அதிகரித்ததன் காரணமாக தமிழக எல்லைகளில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 100 கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் MR Vijayabaskar அவர்களின் தம்பியிடம் CBCID விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சென்னை பெங்களூரு இடையிலான விரைவுச்சாலை வருகின்ற டிசம்பர் மாதம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு குறித்து அக்கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் இன்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மதுரையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகத்தில் 10 கோடி ரூபாய் செலவில் திறந்தவெளி அரங்கு அமைக்க விரைவில் பணிகள் தொடங்கும் என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்று சிங்கப்பூர் தொழிலதிபர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். பயிற்சி நிறைவு பெற்ற 10 IAS அதிகாரிகள் உதவி மாவட்ட ஆட்சியராக நியமனம் செய்து தலைமை செயலர் முருகானந்தம் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிள்ளையார்பட்டி கோவிலில் தீர்த்தவாரி உற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஆவடி மற்றும் திருவள்ளூர் வழித்தடத்தில் திங்கட்கிழமை முதல் மொத்தம் 3 மின்சார ரயில்கள் கூடுதலாக இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் சட்டப்பிரிவு மீண்டும் கொண்டுவரப்படாது என்று பாஜக தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்தா, யுனானி, ஹோமியோபதி ஆகியவற்றிற்கான மருத்துவ முதுநிலை பட்டப்படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப படிவம் மற்றும் தகவல் தொகுப்பேட்டினை நாளை முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 1082 பயனாளிகளுக்கு 1,91,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் வழங்கினார்.
சென்னை IIT மற்றும் தேசிய பாதுகாப்பு கல்லூரி இணைந்து 48 வார நிர்வாக படிப்பை வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. TNPSC group 1 தேர்வு மூலச் சான்றிதழை பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று TNPSC அறிவித்துள்ளது. தமிழ்நாடு மாநில வளர்ச்சி கடன் பத்திரங்களை வைத்திருப்பவர்கள் 20 நாட்களுக்கு முன்னதாகவே பொதுக்கடன் அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பள்ளிகளில் கல்விசாரா எந்த நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது என்று தமிழக அரசு அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து 19,618 கன அடியிலிருந்து 18,553 கன அடியாக குறைந்துள்ளது. விக்கிரவாண்டியில் 23ஆம் தேதி மாநாடு நடத்துவது குறித்து காவல்துறையின் கேள்விக்கு விஜய் அவர்களின் கட்சி நிர்வாகம் பதிலளித்துள்ளது. தியாகிகளின் குடும்பத்தினருக்கு வழங்கப்படும் மாதாந்திர குடும்ப ஓய்வூதியம் 11,500 ரூபாயாக உயர்த்தப்பட்டு அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று முதல் வருகின்ற 12ஆம் தேதி வரை 7 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளுக்கு புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 89 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.